வணக்கம் நண்பர்களே, நம்ம thala ajith அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த vidamuyarchi திரைப்படம் சரியாக போகலை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் ஆல்சோ நம்ம ajith அவர்களுடைய கரியர்லேயே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லாஸான திரைப்படமாகவும் இதுதான் இருக்குது. கிட்டத்தட்ட 124 க்ரோர்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தோன்னா லாஸ் ஆகியிருக்கு. ஸோ என்னதான் இந்த ஒரு திரைப்படம் பிரேக் டவுன் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படத்தை இன்ஸ்பயர் ஆகி எடுத்திருந்தாலுமே இந்த படம் தமிழ் மக்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அது ஏன் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகாமல் போச்சு அப்படிங்கிறத இந்த உடல் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் ஆல்சோ இந்த ஒரு திரைப்படத்தை வேற எந்த மாதிரி கொடுத்துருந்தா, வேற எந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணியிருந்தா நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஒர்க் ஆகிருக்கும் அப்படிங்கிறத பற்றியுமே எனக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்குது. அதையுமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளார போயிடலாம்.
என்னைக்கும் vidamuyarchi ain't never backing down, fam, no matter. I'm sticking to plan, ain't settling for nothing less than a his.
So first இந்த படம் தமிழ் சினிமாவில் ஒர்க் அவுட் ஆகாமல் போனதுக்கான காரணம் என்னென்னா இந்த திரைப்படத்துடைய டியூரேஷன் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ரீசன் ஏன் அப்படின்னா இந்த திரைப்படம் பிரேக் டவுன் அப்படிங்கிற திரைப்படத்தினுடைய அஃபிஷியல் ரீமேக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த பிரேக் டவுன் அப்படிங்கிற படத்தினுடைய டியூரேஷனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்டவே ஒரு 1.5 மணி நேரம் தான் இருக்கும். அந்த 1.5 மணி நேர படத்தை தான் இவங்க 2.5 மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஃபுட்டேஜ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 1 மணி நேரத்துக்கு ஏற்ற கண்டென்ட் இந்த படத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வெறும் ரெண்டே ரெண்டு விஷயங்களை தான் புதுசாக ஆட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம த்ரிஷா அவர்கள் வேற ஒருத்தர் கூட அஃபேரில் இருக்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை வந்து புதுசாக இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தேன், லவ் you ஸ்வீட்டம்னு. அது நான் உனக்கு டைப் பண்ண மெசேஜ் இல்லை, தப்பாக உனக்கு அனுப்பிட்டேன்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா நம்ம அர்ஜுன் அண்டு ரெஜினா அவங்க ரெண்டு பேருமே வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வருவாங்க.
Rakshit, my name.
Deepika, அதான் என் பேரு.
ஸோ இதுதான் வந்துட்டு புதுசாக ஆட் பண்ணியிருப்பாங்களே தவிர மற்றபடி பிரேக் டவுனில் இருக்கக்கூடிய அதே சீன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியிலையுமே இருக்கும். அப்படி அந்த ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் புதுசாக ஆட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு 1 மணி நேரம் இழுக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவசியமே இல்லை. அது எல்லாத்தையுமே கால் மணி நேரத்தில் முடிச்சு ஆல்ரெடி இருக்கக்கூடிய 1.5 மணி நேரம் சீன்ஸை மறுபடியும் ரீமேக் பண்ணி மொத்தமாகவே ஒரு 1.75 மணி நேரத்தில் இந்த படத்தை முடிச்சிருக்கலாம். அப்படி முடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆயிருக்கும் நம்ம தமிழ் ஆடியன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ எல்லாருமே சொல்லுவீங்க, ப்ரோ இந்த படம் வந்துட்டு கமர்ஷியல் படம்லாம் கிடையாது, இது ஒரு ஹாலிவுட் டைப்பான படம், இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், இதில் கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அப்போ படத்தை 1.75 மணி நேரம் எடுக்கிறதுமே புது முயற்சி தானே. வழக்கமாக நம்ம ajith அவர்களுடைய படம், vijay அவர்களுடைய படம்லாம் வந்துட்டு கமர்ஷியல் படமாக அமையும், கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு மேலே ஓடும். ஆனால் இப்படி ஒரு ஹாலிவுட் டைப்பான படத்தை எடுக்கிறப்போ டியூரேஷனை குறைச்சிருக்கலாமே, அதுவும் ஒரு புது முயற்சி தான். மேபி அப்படி குறைச்சிருந்தாங்கன்னா கூட இந்த படம் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அதுக்கப்புறமா இந்த படத்தில் நான் புதுசாக ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணேன். என்ன அப்படின்னா வழக்கமாக நம்ம தமிழ் சினிமாலான்ட்டு இல்லை, இந்தியன் சினிமாலே வந்துட்டு இந்த வில்லர்களை எல்லாம் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த வில்லன் என்னென்ன தப்பு செய்கிறான் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு அப்புறமா கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ ரோல் மாதிரி வில்லனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த விக்ரம் திரைப்படத்தில் ரோலக்ஸ் வந்துட்டு ஒரு பயங்கரமான கொடூரமான ஆள், அவன் பெரிய ட்ரக் டீலரு, அவன் கிட்ட மாட்டினா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவன் என்னென்னலாம் பண்ணுவான் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடுவாங்க.
கிளைமேக்ஸில் கேமியோ ரோலாக நம்ம ரோலக்ஸை வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி நம்ம அனிமல் திரைப்படத்துலையுமே அசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கான். அவன் வந்துட்டு பாடி டபுள் பண்ணுவான். அவன் வந்துட்டு உங்கள் குடும்பத்தை அழிக்கிறேன்னு சொன்னாங்கிற மாதிரி ஒரு லீடு கொடுத்துட்டு கிளைமேக்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டினாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த கங்குவால கூட வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் மெயின் வில்லனான கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து நிப்பாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள்ல இந்த கிளைமேக்ஸில் வில்லனை தூக்கிட்டு வந்து தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த vidamuyarchi திரைப்படத்தில் தான் ஃபஸ்ட்டே வில்லனை காட்டிட்டாங்க. அதாவது நம்ம அர்ஜுன் அவர்களையும் நம்ம ரெஜினா அவர்கள் தான் வில்லர்கள் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத கிளைமேக்ஸில் ரிவீல் பண்ணாங்க. அதாவது அவங்க வந்துட்டு ஃபேஸை வந்து மாற்றி வெளிநாட்டில் பொண்ணுங்களை வித்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணக்கூடிய அந்த வில்லத்தனத்தை வந்து கிளைமேக்ஸில் ரிவீல் பண்ணியிருப்பாங்க. பட் வில்லர்களை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே ரிவீல் பண்ணிட்டாங்க.
ஹஸ்பண்ட்ஸை கொலை பண்ணிட்டு ஒய்ஃப்ஸுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி ரஷ்யன் கேங்ஸுக்கு வித்துருவாங்க ரக்ஷித் அண்ட் தீபிகா.
இது கொஞ்சம் புது முயற்சியாக இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ட்ரையாகவும் இருந்துச்சு. ஸோ இனி வரக்கூடிய திரைப்படங்கள்லாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ என்னதான் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரையாக இருந்தாலுமே இதெல்லாமே 1.75 மணி நேரத்துக்குள்ளே இந்த படம் முடிச்சிருந்தா மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகிருக்கும். 2.5 மணி நேரத்துக்கு நல்லா இழு இழுன்னு இழுத்துட்டு நீங்கள் கிளைமேக்ஸில் மட்டும் ஒரு ட்விஸ்ட்டை வச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ரீசனாகவே இருக்குது ஒர்க் அவுட் ஆகாமல் போனதுக்கு. ரெண்டாவது ரீசனாக நான் என்ன பார்க்குறேன்னா, அப்படி இவங்க 2.5 மணி நேரத்துக்கு தான் படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தாலுமே லைட்டாக கமர்ஷியலாக வந்து பார்த்தோன்னா அந்த படத்தை எடுத்துருக்கலாம். எப்படி அப்படின்னா நம்ம அர்ஜுன் அவர்களும் நம்ம ரெஜினா அவர்களும் வந்துட்டு இந்த மாதிரி ஃபேஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா சேஞ்ச் பண்ணி வெளிநாட்டுக்கு விற்கிறாங்க இல்லையா, அதை வந்துட்டு ஒரு வார்த்தையாக தான் இந்த திரைப்படத்தில் சொல்லியிருப்பாங்க. இவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரே சிங்கிள் வேர்டில் வந்து பார்த்தோன்னா அந்த இதையவே முடிச்சிருப்பாங்க.
ஹஸ்பண்ட்ஸை கொலை பண்ணிட்டு ஒய்ஃப்ஸுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி ரஷ்யன் கேங்ஸுக்கு வித்துருவாங்க ரக்ஷித் அண்ட் தீபிகா.
பட் அதுக்கு பதிலாக செகண்ட் ஹாஃபில் நம்ம அர்ஜுன் அவர்களும் நம்ம ரெஜினா அவர்களும் எப்படி எப்படிலாம் பொண்ணுங்களை கடத்துறாங்க, எப்படி எப்படிலாம் அவங்க வந்து சர்ஜரி பண்ணி விற்கிறாங்க, வெளிநாட்டில் டீலர்களெல்லாம் எப்படி அதை வாங்குறாங்க, ஸோ அந்த போர்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தாங்க அப்படின்னா மேபி லைட்டாக எங்கேஜிங்காக போனதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ அவங்க ஃபஸ்ட் டைம் அந்த ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ணதுலேருந்து அப்புறமா அவங்க ஒன்றா சேர்ந்து அப்புறம் எப்படி எப்படிலாம் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணாங்க, என்னென்னலாம் பண்ணி இப்போ எந்த அளவுக்கு வந்திருக்காங்க, வளர்ந்துருக்காங்கங்கிற அளவுக்கு அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா மேபி அந்த போர்ஷன்ஸ் எல்லாம் எங்கேஜிங்காக இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் பெட்டராகவே இந்த படம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது 2.5 மணி நேரம் எடுத்திருக்காங்க இல்லையா, அந்த 2.5 மணி நேரம் ஃபுட்டேஜில் இதையும் ஆட் பண்ணியிருக்கலாம். அப்படி இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் 1.5 மணி நேரத்தில் படத்தை முடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்ல வரேன். அண்ட் மூணாவது மிகப்பெரிய தப்பாக நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் அண்ட் ரிலீஸ் டைம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா 2 வருஷமாக கிட்டத்தட்ட நம்ம thala ajith அவர்களுக்கு எந்த படமுமே ரிலீஸ் ஆகலை. ஸோ கடைசியாக 2023 பொங்கலுக்கு துணிவு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அப்புறம் 2024 படமே இல்லை. 2025 பொங்கலுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த vidamuyarchi வர்றதா அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் அப்படியும் தள்ளி தான் போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ajith அவர்களுடைய ஃபேன்ஸுக்குன்னா பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அடுத்த திரைப்படத்தில் கிரியேட் ஆயிருச்சு அப்படின்னே சொல்லணும். ஸோ 2 வருஷமாக ஒரு படத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோட்டிவ்ல தான் படம் பார்க்கவே வந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாகவே தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு good bad ugly release பண்ணியிருந்தாங்கன்னா கோலாகலமாக கொண்டாடி இருப்பாங்க. ஸோ good bad ugly அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு செலப்ரேஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சின்னதாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷனை பண்ணி இந்த vidamuyarchi release பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு ஒர்க் அவுட் ஆகிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு 2 நாளாக சாப்பிடவே இல்லை, கொலை பசியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்க. அப்போ வந்துட்டு இலையெல்லாம் போட்டு ரெடியாக உட்காந்து சாப்பாடு போடுவாங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சின்னதாக ஒரு கப்பில் ஸ்வீட்டை கொண்டு வந்து கொடுத்து இதை நாங்கள் புதுசாக வந்துட்டு உருவாக்கியிருக்கோம், இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அப்போ நம்மளால் அதை சாப்பிட முடியுமா, அதை ஏற்றுக்க முடியுமா? ஆக்சுவலாக அந்த ஸ்வீட்டு நல்லா இருந்தாலுமே இதை ஏன்டா போடுறீங்க, எங்களுக்கு சோத்தை போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகும். இதுவே நாம் நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்வீட்டை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்து அது நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நம்ம பாராட்ட தான் செய்வோம். இதில் அந்த விருந்து தான் வந்துட்டு good bad ugly படம், அந்த சின்ன ஸ்வீட்டு தான் வந்துட்டு நம்ம vidamuyarchi அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். இதை ரிலீஸ் பண்ணி எல்லாரும் கொண்டாடி தீர்த்தக்கப்புறமா அதை குட்டியாக ப்ரொமோஷன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது நல்லா போயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அண்ட் ஆல்சோ இவங்க ப்ரொமோஷன் பண்ண விதத்தையுமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கலாம்ங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ என்ன அப்படின்னா, இந்த படம் வந்துட்டு ஒரு லவ் ஸ்டோரி, இதில் அவ்வளோவா வந்து பார்த்தோன்னா ஆக்ஷன்ஸ்லாம் இருக்காது, ஒரு காதலுக்காக போராடக்கூடிய ஒரு நார்மல் பர்சனுடைய கதை அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆக்சுவலாக நம்ம மகிழ் திருமேனி அவர்கள் இன்டர்வியூஸ்லாம் அதை தான் சொல்லிட்டு இருந்தாரு. பட் இந்த டீசர் அண்ட் ட்ரைலர் இதெல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் ஆக்ஷன் ஃபிலிம் மாதிரி தெரிகிற மாதிரி தான் அந்த ஒரு டீசர் கட் அப்படிங்கிறதே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லணும். அண்ட் ஆல்சோ அந்த பத்திக்கிச்சு அப்படிங்கிற சாங்கெல்லாம் பார்த்துட்டு ஒரு வெறித்தனமான படமாகத்தான் இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் படத்தில் போய் பார்த்தா கடைசி 20 நிமிஷத்துல தான் ஃபைட்டே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அது வரைக்குமே எல்லாருமே வெறுத்து போய் தான் உட்காந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமாவே இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் நண்பர்களே இந்த திரைப்படத்தில் ஒர்க் அவுட் ஆகாமல் போன விஷயமா நான் பார்க்குறேன். அதாவது ஹாலிவுட் ஸ்டைலில் மேக் பண்ணணும்னு நினச்சாங்க, அந்த டியூரேஷனும் ஹாலிவுட் ஸ்டைல்லே வச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன் தமிழ்நாட்டு ஸ்டைலில் வந்து பார்த்தோன்னா டியூரேஷனை மட்டும் வச்சுட்டு படத்தை ஹாலிவுட் ஸ்டைலில் எடுத்தாங்கன்னு தெரில. அப்படி டியூரேஷன் அதிகமாக தான் வேணும்னா லைட்டாக சின்ன சின்ன கமர்ஷியல் எலமெண்ட்ஸை படத்தில் ஆட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் கமர்ஷியல் படமாக எடுக்கவே முடியாது. ஏன்னா கார் பிரேக் டவுன் ஆகுது, அந்த சமயத்தில் பொண்டாட்டி கடத்திடுறாங்க, அந்த பொண்டாட்டி தேடி கண்டுபிடிக்கிறாரு. இந்த ஸ்கிரிப்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கமர்ஷியல் படத்துக்கான ஸ்கிரிப்டே கிடையாது தான். பட் இருந்தாலுமே ஒரு சின்ன சின்ன ஃப்ளாஷ்பேக்ஸு, ஸோ அந்த வில்லங்க என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு டீப்பாக ஒரு சில விஷயங்களை காட்டியிருந்தாவே கொஞ்சம் எங்கேஜிங்காக அந்த படத்தை கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை தாண்டி உங்களுக்கெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இந்த திரைப்படத்தில் ஒர்க் அவுட் ஆகாமல் போச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதையெல்லாம் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.